ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி நண்டு கிரேவி எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அப்புறம் ஃபுல் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃபுல் வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். எல்லோரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து உள்ளியை வந்து நல்லா வசக்கிட்டு தக்காளி, கருவேப்பிலை அதை போட்டு நல்லா வசக்குவாங்க. பார்த்தீங்களா? இது எங்கள் அக்கா தான் கறி வைக்கிறா. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா வசக்கணும், நல்லா செவக்க வசக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வசக்கணும். அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வசக்கணும் பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு மல்லிப்பொடி 3 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூனு போட்டு நல்லா கிண்டணும். அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கிண்டணும் பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு வத்தல் பொடி தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ எரிப்பு வேணுமோ அதுக்கு தக்கன நீங்கள் போடணும். ஏன்னா நண்டுக்கு வந்து ரொம்ப எரிப்பு இருந்தால் கடித்து சாப்பிடும்போது நம்ம சுண்டெல்லாம் காந்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அனுபவம் எனக்கு, நான் சில நேரம் நண்டில் எரிப்பு கூட்டிட்டா சுண்டெல்லாம் கப கபான்னு காந்து பார்த்துக்கோங்க. அதனால் நண்டு கிரேவி வைக்கும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சா நம்மளுக்கு நல்லது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி உப்பும் போட்டு நல்லா கிண்டணும் பார்த்துக்கோங்க. கிண்டி அது வந்து நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனை போய் அதில் எண்ணெய் மாதிரி வரும் பாருங்க. அதுக்கு பிறகு தான் நம்ம நண்டையே போடணும் அதில். பார்த்திங்களா? அதுக்கு பிறகு தான் நம்ம நண்டை போடணும். நண்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான். ஏன்னா இது சின்ன நண்டு பார்த்தீங்களா, பெரிய நண்டு இல்லைலாம். பெரிய நண்டுனா கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகும். ஏன்னா உள்ளே பெருசாக இருக்குமா, அது உள்ளெல்லாம் போய் வேகிறதுக்கு லேட் ஆகும் கொஞ்சம். இது பொடி நண்டு, டக்குன்னு 5-10 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த பார்த்தீங்களா, இது வந்து நண்டை போட்டுட்டு மசாலா எல்லா இடமும் பிடிக்கிற மாதிரி நண்டை வச்சு நல்லா கிண்டணும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறது என்னதுனால்னா அந்த சீக்ரெட்டு தேங்காய் கூடாடி தேங்காய், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, அந்த மணக்கிற ஐட்டம் எல்லாத்தையும் போட்டு ஒரு அரைப்பு அரைச்சி அதையும் இதுக்கு கூடாடி சேர்ப்பா தேங்காவை. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதையும் போட்டு ஆனால் கிண்டுக்கா பாருங்க. நான் போட்டிருக்கா பார்த்தீங்களா? கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருட்டிட்டு, நாங்கள் இப்படி எடுக்கும்போதே இருட்ட ஆரம்பிச்சாச்சு. அதனால தான் கொஞ்சம் டிம்மாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் அக்கா. அப்புறம் நல்லா கிண்டணும். நல்லா தேங்காய் அரைச்சி வச்சதை போட்டுட்டு நல்லா கிண்டணும். அதை கிண்டி லைட்டாக கிரேவியும் அதுவும் மாட்டி எடுக்கணும். அவளுக்கு வந்து அப்படி கொஞ்சம் கிரேவியெல்லாம் இருந்தால் தான் பிடிக்கும் பார்த்துக்கோங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.